ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டு வெற்றி பெற்ற சில தொகுதிகள் அந்த கட்சிக்கு மீண்டும் கிடைக்காதுன்னு கூறப்பட்டு வரும் நிலையில தற்போது கிருஷ்ணகிரி தொகுதியும் காங்கிரஸ் கட்சிக்கு கிடையாதுன்னு சொல்றது அந்த தொகுதியில திமுக பிரபலம் போட்டியிட போவதாகவும் கூறப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நடந்த பாராளுமன்ற தேர்தல்ல கிருஷ்ணகிரி தொகுதியில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் செல்வகுமார் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். அதே போல இந்த முறையும் அவர் போட்டியிட விரும்புவதாகவும் கூறப்படுது. ஆனா கிருஷ்ணகிரி தொகுதியில செல்வகுமாருக்கு சீட்டு கொடுக்க கூடாதுன்னு அந்த காங்கிரஸ் கட்சியில உள்ளவங்களே எதிர்பார்க்கிறாங்கன்னு, மண்ணின் மைந்தர் மட்டும்தான் இந்த தேர்தல்ல போட்டியிட வேணும்னு அவங்க கூறிட்டு வராங்க. இந்த நிலையில தான் சமீபத்தில் பொதுக்கூட்டம் ஒண்ணுல பேசிய திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனை கிருஷ்ணகிரி தொகுதியில கடந்த முறை கூட்டணி கட்சி வேட்பாளர் ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த முறை ஒருவேளை இங்கு திமுக போட்டியிட்டா வாக்கு வித்தியாசம் இன்னும் அதிகமா இருக்கும்னு தெரிவித்திருக்கிறாரு. துரைமுருகனின் இந்த பேச்சால கிருஷ்ணகிரி தொகுதி மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லையே என்று கூறப்படுகிறது.